Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, semi silk by semi silk copper bridal saree கலெக்ஷனை ஒரு பொங்கல் ஆஃபரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த புடவை எல்லா இடத்துலையும் ரொம்ப காஸ்ட்லியாக விற்கிது. நம்ம அந்த புடவையை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஐநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சாரியை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் நம்ம பார்க்குற சாரியை குபேரப்பட்டுன்னு சொல்லலாம், இல்லை semi silk by semi silk copper bridal saree collection சொல்லலாம். ரொம்பவும் அழகான ஜக்கார்டு முந்தி ப்ளஸ் ஜக்கார்டு ப்ளவுஸோட வந்திருக்கக்கூடிய இந்த சாரியில் காப்பர் ஜரி ஜக்கார்டு வீவிங்ஸோட வந்திருக்கும். இந்த புடவையை ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸோட கொண்டு வந்திருக்கோம். இந்த புடவையில் நிறைய கலர் டிசைன் மாடலில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்குறது dark mustard yellow with bottle green colour combination. இந்த சாரீ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மீனாக்கரி புட்டா ப்ளவுஸோடையோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸு ஜக்கார்டு முந்தியோடய வந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மஸ்டர்ட் எல்லோ காம்பினேஷனில் ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து முந்தி வந்து உங்களுக்கு ஜக்கார்டு முந்தியே கொடுத்துருப்பாங்க. பெரிய பார்டர் சின்ன பார்டர்னு இல்லாமல் ரெண்டு பக்கமும் ஈவனான பார்டர் காம்பினேஷன் வந்திருக்கக்கூடிய இந்த புடவையோட விலை ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இந்த ஓப்பன் வீடியோவில் காமிச்சிருக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீசஸில் மல்டிபிள் அவைலபிலிட்டி இருக்குது. அதனால இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். ரெண்டாவது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா dark mustard yellow with dark rose colour, இல்லைன்னா ஒயின் கலர்னு சொல்லுவோம்ல, அந்த கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடியது. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீனாக்கரி புட்டா ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கலர் காம்பினேஷன் எந்த மாதிரி ப்ளவுஸ் வந்திருக்குன்றதை டீட்டெயிலாக பார்த்து வாங்குறதுக்காக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் மூணாவது நம்ம பார்க்குறது டொமேட்டோ பிங்க், அதாவது ரெட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி கலர் மாதிரி இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனுக்கு வந்து பெப்சி ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. காம்பினேஷன் டாப் நாச்சாக இருக்கும். லாஸ்ட் டைம் இந்த சாரீ கலெக்ஷன் எடுத்துகிட்டு வரும்போது நிறைய பேருக்கு கிடைக்கலன்றனால இதில் மல்டிபிள்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த புடவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரி ஜக்கார்ட் ப்ளவுஸு ஜரி ஜக்கார்ட் முந்தி கொடுத்துருக்காங்க. டாப் நாச்சாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த சாரீ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வீடியோவில் நாலாவது நம்ம பார்க்குறது mustard yellow with Rani rose colour combination. பார்க்குறக்கு ரெட்டு மாதிரி தெரியும், பட் ஆக்சுவலாக வந்து இது டார்க் ராணி ரோஸ் கலரு. இப்போ பார்க்குறோம்ல, இதான் இதோட ஒரிஜினல் கலரு. கலர்ஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா whatsappல மெசேஜ் அனுப்பும் போதே சொல்லி பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை whatsappல வீடியோ கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு whatsapp அனுப்புங்க. அடுத்தா நம்ம பார்க்குறது mustard yellow with dark bottle green colour காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய சாரீ. இப்போ நம்ம ஓப்பன் வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு சேலை வரைக்கும் மல்டிபிள்ஸ் இருக்குது. லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்ட சாரீஸ் கலெக்ஷன்லாம் மிஸ் ஆயிருக்கு அப்படின்றனால தான் சிங்கிள் கலெக்ஷனில் மல்டிபிள்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சாரீஸ் கலெக்ஷன்லாம் நிறைய பேர் கேட்டு கிடைக்கலன்றதுனால பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்தா பார்க்குறது mustard yellow with dark Pepsi blue colour combination. Top நாச்சாக இருக்கும். சாரீ கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுலேயும் குறிப்பாக எல்லோ கலர் காம்பினேஷனில் நிறைய பேர் சாரீ கலெக்ஷன் கேட்டாங்கன்றக்காகவே பார்த்து பார்த்து எடுத்து வந்திருக்கேன். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அடுத்தா நம்ம பார்க்க போகிற கலர் வந்து பார்த்தீங்கன்னா Ramar green colour with red colour combination top நாச்சாக இருக்கும். இந்த சாரிலையும் வந்து மல்டிபிள்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது.
அதனால் இந்த சாரியில் அப்லோட் பண்ணிக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இதில் வேணுன்றதை whatsappல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இவ்வளோ நேரம் ஓப்பன் வீடியோ கலெக்ஷன் பார்த்தோம். அடுத்தா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓப்பன் வீடியோவில் பார்த்த சாரீஸ் கலெக்ஷனில் மல்டிபிள்ஸ் இருக்கிறது எல்லாத்தையுமே இமேஜாக எடுத்து கொண்டாந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு சாரிலையும் நாலுலேருந்து ஏழு கலர் அவைலபிலிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் அதாவது இதில் வராத சிங்கிள் சிங்கிள் சாரீஸ் கலெக்ஷன் எல்லாத்தையுமே இந்த பிளாக் ஸ்க்ரீனுக்கு அப்புறம் வரக்கூடிய இமேஜஸில் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸ் தான் இருக்கும். எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த சிங்கிள் கலெக்ஷனில் மல்டிபிள்ஸ் கிடைக்கல, இது எல்லாமே ரேண்டமாக ஒவ்வொரு பீஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. அதனால வேகமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த கலர்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கேட்குற கலர் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா எங்களை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றவங்க whatsappல வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வீடியோ கால் மூலமாகவும் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, அதாவது பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்கு மேலே நம்ம யூடியூப் சேனலில் கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுக்க வீடியோஸ் வராது. அதனால் அந்த நேரத்தில் நம்ம கடையில் என்னென்ன கலெக்ஷன் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நம்ம கடையோட whatsapp group லிங்க்கை வந்து பின் பண்ணி வைக்கிறோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு உங்களுக்கு கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் அப்லோட் ஆகும். அதனால் மறக்காமல் whatsapp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க ப்ராடக்ட் எல்லாத்தையும் நீங்கள் வாங்க நினச்சிங்கன்னா சிங்கிள் பீஸ் வேணுனாலும் வீட்டில் இருந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக கடைக்கு வந்து வாங்க நினச்சிங்கன்னா நம்ம கடை மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்குது. கடையோட பேர் ZamZam AbubuckerSiddik Traders. கடையோட லொக்கேஷன் உங்களுக்கு அட்ரஸ் வேணும்னா வீடியோட கடைசியில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கினாலும் டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இல்லைனா ஆன்லைன் மூலமாக வெறும் முப்பத்தி அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வீட்டில் இருந்த மாதிரியே நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்கும் பண்ணிக்கலாம். அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே என்டையர் தமிழ்நாட்டுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர் கேஜிக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். ரெண்டு சாய்ஸில் உங்களுக்கு எது ஓகேனாலும் நீங்கள் நேராக வந்தோ இல்லை ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ மேக் பண்ணணும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கமெண்ட்டுக்கு அதிகமான லைக்ஸ் வருதோ அதை தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோவை எடுத்து மேக் பண்ணுவோம். அதனால கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தா உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.